கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பசங்களை படிக்க அனுப்புனா அந்த சின்ன குழந்தைங்களை டாய்லெட் கழுவ வைக்கிற நிலைமை தான் இப்ப stalin ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. Pudhukotaiyila இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கழிப்பறையை கழுவுற வீடியோ இப்ப சோசியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சினிமாவை பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்க நீங்க மலையாள படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ மட்டும் சொல்லிருக்கலாம். ஆனா அதை பண்ணாம கேரளால பண்ற மாதிரி இங்க இருக்க ஸ்கூல்லையும் பாவடிவ இருக்கை அமைக்க போறேன்னு ஒரு விளம்பர அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க ஆட்சியில கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல போதுமான உள்கட்டமைப்பு வசதிகள் இல்ல, போதுமான கிளாஸஸ் இல்ல, டீச்சர்ஸ் இல்ல, இப்படி எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம பெற்றோர்கள் எல்லாருமே ஸ்கூலுக்கு பல கனவுகளோட தான் பிள்ளைங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கிற பிள்ளைங்களை விறகு வெட்ட வைக்கிறது, செங்கல் தூக்க வைக்கிறது, டாய்லெட் கழுவ வைக்கிறது, இந்த மாதிரி கொடுமைகளை தான் நடத்திட்டு இருக்கீங்க. உங்க பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் பதவி, பேரனுக்கு கலைஞர் டிவில பொறுப்புன்னு
உங்க குடும்பத்தை பத்தி மட்டும் யோசிக்கிற முதல்வரே, ஏழை வீட்டு பசங்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா?
ஓரணியில் tamilnadu உங்களோட நாடுன்னு இப்படி புதுசு புதுசா பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுக்கு பதிலா மக்களுக்கு என்ன தேவையோ அது பண்ணாலே போதும். ஆனா நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோம், ஆனா எங்களை சமூக நீதி அரசுன்னு மட்டும் சொல்லிப்போம். இதுதான் உங்க சமூக நீதி அரசா?